ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தின் கேள்வி பதில்கள் பகுதி பனிரெண்டு. கேள்வி: நான் நானே கர்த்தர், என்னையல்லாமல் இரட்சகர் இல்லை. வசன இருப்பிடம் கூறுக. பதில்: ஏசாயா நாற்பத்தி மூன்று பதினொன்று. கேள்வி: எவைகளை நினைக்க வேண்டாம், எவைகளை சிந்திக்க வேண்டாம்? பதில்: முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். கேள்வி: கர்த்தர் வனாந்தரத்திலே டேஸையும் அவாந்தர வெளியிலே டேஸையும் உண்டாக்குகிறவர். பதில்: கர்த்தர் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிறவர். கேள்வி: கர்த்தர் தாம் தெரிந்து கொண்ட ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதால் கர்த்தரை எவைகளெல்லாம் கனம் பண்ணும்? பதில்: காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும். கேள்வி: கர்த்தர் அவருக்கென்று ஏற்படுத்தின ஜனங்கள் எதை சொல்லி வருவார்கள்? பதில்: கர்த்தருடைய துதியை சொல்லி வருவார்கள். கேள்வி: கர்த்தரை நோக்கி கூப்பிடாதது யார்? கர்த்தரை குறித்து மனம் சலித்து போனது யார்? பதில்: கர்த்தரை நோக்கி யாக்கோபு கூப்பிடவில்லை, கர்த்தரை குறித்து இஸ்ரவேல் மனம் சலித்து போனது. கேள்வி: இஸ்ரவேல் எதினால் கர்த்தரை சங்கடப்படுத்தி எதினால் கர்த்தரை வருத்தப்படுத்தினது? பதில்: இஸ்ரவேல் தன் பாவங்களினால் கர்த்தரை சங்கடப்படுத்தி தன் அக்கிரமங்களினால் கர்த்தரை வருத்தப்படுத்தினது. கேள்வி: கர்த்தர் யாரை பரிசுத்த குலைச்சலாக்குவார்? பதில்: பரிசுத்த ஸ்தலத்தின் தலைவர்களை. கேள்வி: கர்த்தர் யாக்கோபை டேஸுக்கும் இஸ்ரவேலை டேஸுக்கும் ஒப்பு கொடுப்பார்? பதில்: யாக்கோபை சாபத்துக்கும் இஸ்ரவேலை நிந்தனைக்கும் ஒப்பு கொடுப்பார். கேள்வி: விக்கிரகங்களை உருவாக்குகிற யாவரும் யார்? பதில்: வீணர். கேள்வி: யாருடைய கூட்டாளிகள் எல்லாரும் வெட்கமடைவார்கள்? பதில்: விக்கிரகத்தை வார்ப்பிக்கிறவனின் கூட்டாளிகள். கேள்வி: இரும்பை குறட்டால் இடுக்கி உலையிலே காய வைப்பவன் யார்? பதில்: கொல்லன். கேள்வி: பட்டினியாயிருந்து பலனற்று போகிறான், தண்ணீர் குடியாமல் களைத்து போகிறான், இவன் யார்? பதில்: கொல்லன். கேள்வி: மரத்துக்கு நூல் போட்டு குறி போட்டு மனுஷ சாயலாக மனுஷ ரூபத்தின்படி உருவமாக்குகிறவன் யார்?
பதில் தச்சன். கேள்வி: தச்சன் தன் காரியத்துக்காக தெரிந்து கொள்ளும் மரங்கள் என்னென்ன? பதில்: கேதுரு மரம், மருத மரம், கர்வாலி மரம், காட்டு மரங்களிலே பலத்த மரம், அசோக மரம். கேள்வி: விக்கிரகத்தின் முன் விழுபவர்கள் காணாதபடிக்கு அவர்கள் டேஸும் உணராதபடிக்கு அவர்கள் டேஸும் அடைக்கப்பட்டிருக்கிறது. பதில்: காணாதபடிக்கு அவர்கள் கண்களும் உணராதபடிக்கு அவர்கள் இருதயமும் அடைக்கப்பட்டிருக்கிறது. கேள்வி: அறிவும் சொரணையும் இல்லாதவன் யார்? பதில் தச்சன். கேள்வி: தச்சனை மோசப்படுத்தினது எது? பதில் வஞ்சிக்கப்பட்ட மனம். கேள்வி: தச்சனுடைய வலது கையிலே இருப்பது எது? பதில் அபத்தம். கேள்வி: உன் மீறுதல்களை டேஸ் போலவும் உன் பாவங்களை டேஸ் போலவும் அகற்றிவிட்டேன் என்று கர்த்தர் கூறுகிறார். பதில்: உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன் என்கிறார். கேள்வி: கெம்பீரமாய் முழங்க வேண்டியவைகள் எவைகள்? பதில்: பர்வதங்கள், காடுகள், காட்டிலுள்ள சகல மரங்கள். கேள்வி: கர்த்தர் யாரை வெட்கப்படுத்தி அவர்கள் அறிவை பைத்தியமாக பண்ணுகிறவர்? பதில் ஞானிகளை. கேள்வி: கர்த்தர் யாருடைய வார்த்தையை நிலைப்படுத்துவார்? பதில் கர்த்தருடைய ஊழியக்காரரின் வார்த்தையை. கேள்வி: கர்த்தர் யாருடைய ஆலோசனையை நிறைவேற்றுவார்? பதில் கர்த்தருடைய ஸ்தானாதிபதிகளின் ஆலோசனையை. கேள்வி: குடியேறுவாய் என்று எந்த நகரத்துக்கு சொல்லப்படும்? பதில் எருசலேமுக்கு. கேள்வி: கட்டப்படுவீர்கள் என்று எந்த பட்டணங்களுக்கு சொல்லி அவைகளின் பாழான ஸ்தலங்கள் எடுப்பிக்கப்படும்? பதில் யூதாவின் பட்டணங்கள். கேள்வி: இவன் கர்த்தருக்கு மேய்ப்பன், இவன் கர்த்தருக்கு பிரியமானதையெல்லாம் நிறைவேற்றுவான், இவன் யார்? பதில் கோரேஸ் ராஜா. கேள்வி: எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லுகிறவன் யார்? பதில் கோரேஸ் ராஜா. கேள்வி: இவன் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், இவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்கும், இவன் யார்? பதில் கோரேஸ் ராஜா. கேள்வி: தகப்பனை நோக்கி ஏன் ஜெனிப்பித்தாய் என்றும் தாயை நோக்கி ஏன் பெற்றாய் என்றும் சொல்லுகிறவனுக்கு டேஷ். பதில் ஐயோ.
கேள்வி: சிறைப்பட்டு போனவர்களை கிரயமில்லாமலும் பரிதானமில்லாமலும் விடுதலையாக்குபவன் யார்? பதில்: கோரேஸ் ராஜா. கேள்வி: கர்த்தர் எதின்படி கோரேஸ் ராஜாவை எழுப்பினார்? பதில்: நீதியின்படி. கேள்வி: நெடிய ஆட்களாய் இருந்தவர்கள் யார்? பதில்: சபேயர். கேள்வி: எகிப்தின் சம்பாத்தியமும் எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபமும் நெடிய ஆட்களாகிய சபேயரின் வர்த்தக லாபமும் உன்னிடத்திற்கு தாண்டி வந்து உன்னுடையதாகும் என்று யாருக்கு உரைக்கப்பட்டது? பதில்: கோரேஸ் ராஜாவுக்கு. கேள்வி: கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுபவன் யார்? பதில்: இஸ்ரவேல். கேள்வி: வெறுமையாயிருக்க சிருஷ்டிக்கப்படாமல் குடியிருப்புக்காக படைக்கப்பட்டது எது? பதில்: பூமி. கேள்வி: கர்த்தர் எதை பேசி எவைகளை அறிவிக்கிறவர்? பதில்: கர்த்தர் நீதியை பேசி யதார்த்தமானவைகளை அறிவிக்கிறவர். கேள்வி: தங்கள் விக்கிரகமாகிய மரத்தை சுமந்து ரட்சிக்க மாட்டாத தேவனை தொழுது கொள்ளுகிறவர்கள் யார்? பதில்: அறிவில்லாதவர்கள். கேள்வி: கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை எப்படிப்பட்டது? பதில்: நீதியான வார்த்தை. கேள்வி: கர்த்தரிடத்தில் மாத்திரம் இருப்பவைகள் எவை? பதில்: நீதியும் வல்லமையும். கேள்வி: கர்த்தருக்குள் நீதிமான்களாக்கப்பட்டு மேன்மை பாராட்டுபவர்கள் யார்? பதில்: இஸ்ரவேலின் சந்ததியாகிய யாவரும். கேள்வி: நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை என்ற வாக்கியம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தில் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? பதில்: மூன்று முறை. கேள்வி: டேஷ் பனியும் டேஷ் குனியும். பதில்: பேல் பணியும் நேபோ குனியும். கேள்வி: பையில் இருக்கிற பொன்னை கொட்டி வெள்ளியை தராசில் நிறுத்து யாரிடத்தில் கூலி பொருத்தி கொள்ளுகிறார்கள்? பதில்: தட்டானிடத்தில். கேள்வி: கர்த்தர் எவைகளை ஆதி முதற்கொண்டும் எவைகளை பூர்வகாலம் முதற்கொண்டும் அறிவிக்கிறார்? பதில்: அந்தத்திலுள்ளவைகளை ஆதி முதற்கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வகாலம் முதற்கொண்டும் அறிவிக்கிறார். கேள்வி: உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் என் ஆலோசனையை நிறைவேற்றும் மனுஷனை தூர தேசத்திலிருந்தும் வரவழைக்கிறேன் என்று கர்த்தர் யாரை குறித்து கூறுகிறார்? பதில்: கோரேஸ் ராஜாவை குறித்து. கேள்வி: கர்த்தருக்கு செவி கொடுக்க வேண்டியவர்கள் யார்? பதில்: முரட்டு இருதயம் உள்ளவர்களும் நீதிக்கு தூரமானவர்களும்.
கேள்வி: என் டேஷை சமீபிக்க பண்ணுகிறேன், அது தூரமாய் இருப்பதில்லை என்று கர்த்தர் கூறுகிறார். பதில்: நீதியை. கேள்வி: என் டேஷ் தாமதிப்பதும் இல்லை என்று கர்த்தர் கூறுகிறார். பதில்: ரட்சிப்பு. கேள்வி: நான் சீயோனில் டேஸையும் இஸ்ரவேலுக்கு என் டேஸையும் கட்டளையிடுவேன். பதில்: சீயோனில் ரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு மகிமையையும் கட்டளையிடுவேன் என்கிறார்.